அன்பு தமிழ் சொந்தங்களை டிடி சேனலுக்கு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு காலப்பொழுது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 22/3/2024 ஒரு புதிய செய்தியை வெளியிட்டிருக்கு தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. மு.க. ஸ்டாலின் என்ன சொல்கிறாங்க, தமிழகத்தில் வந்து நாங்கள் வெற்றி பெற்றா 40க்கு 40ங்கிற அளவில் நம்ம வெற்றி பெற்றுட்டோம்னு சொன்னாக்கா, காங்கிரஸ் ஆட்சி டெல்லியில் அமைஞ்சிச்சுனாக்கா நம்ம வந்து சாதகமாக உங்களுக்கு ஒரு 5 டிப்ஸ் நான் கொடுக்க போகிறேன். அந்த 5 டிப்ஸும் வந்து ஃபயராக இருக்கும் அப்படிங்கிற சொல்லிட்டு ஒரு மாசு சொல்கிறேன் இல்லையா, ஒரு மாசு கலக்கலான இந்த செய்தியை வந்து தமிழக அரசுலேருந்து நான் வாங்கி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உடனடியாக நண்பர்களுக்கு, புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சரி சொந்தங்களாகிறதுக்கு நீங்கள் டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தேர்தல் காலம் சூடு பிடிச்சிருச்சு. இன்னையிலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதியிலேருந்து 20 நாள் வந்து ஒரு தொகுதிக்கு 2 நாள் கணக்கெடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பரப்புரை, அதாவது தேர்தல் வாக்குறுதிகளையும் வாக்கு சேகரிக்கிறதுக்காக வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ தமிழகத்தில் வந்து திமுக அரசு நீங்கள் போடுற ஓட்டு மூலமாக நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொன்னாக்கா அடுத்த மாதம், நான் என்ன சொல்ல போனால் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி எலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஜூன் மாதம் 4ஆம் தேதி தேர்தல் வந்து ஓட்டு வாக்கு எண்ணிக்க போகிறாங்க. அதில் நம்ம ஜெயிச்சிட்டோம்னா, திமுக அரசு ஜெயிச்சிருச்சுன்னு சொன்னால் நோ நீட்டு தேர்வே கிடையாது. மருத்துவ படிக்கிற மாணவர்கள் நீட்டு தேர்வு கிடையாது சொன்னாங்க. கேஸ் விலை 500 ரூபாய்க்கு கொண்டு வர போகிறாங்க. பழைய அதாவது 2010 எப்படி இருந்துச்சோ அதே நிலைமைக்கு நான் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணுறாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அது மட்டும் இல்லைங்க, முதலமைச்சர் அதாவது கலைஞர் இருந்தார்ல, அப்போ இருக்கக்கூடிய பெட்ரோல் விலை மாதிரி 75 ரூபாய்க்கு பெட்ரோல் கொண்டு வந்திருக்காரு, டீசல் 60 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கின்றாரு. அது மட்டும் இல்லாமல் திருக்குறளை வந்து தேசிய நூலாக ஆக்கிறதுக்கு நாங்கள் வந்து முயற்சி பண்ணுவோங்கிறாரு. உடனடியாக அதுக்கான சட்டத்தையும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்க அடிப்படையில் இப்போதைக்கு பெண்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மகளிருக்கு என்னென்ன உதவித்தொகை வந்து அவசியம் தேவை அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் 1000 ரூபாய்ங்கிறத 1500 ரூபாய் ஆக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு மாசான செய்தி தானே. இதை நம்ம தமிழக முதலமைச்சர்கிட்டேருந்து தமிழ்நாடு அரசுட்டேருந்து வாங்கி உங்ககிட்ட நான் சொல்றதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இது மாதிரி சுட சுட ஃபண்டாஸ்டிக் வீடியோ நீங்கள் பார்க்கணும், டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏதோ சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னுடைய கமெண்ட்ல கேளுங்க. உடனடியாக நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கிட்டே இருங்க. நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.